நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து பார்க்க போகிறோம். TNPSC group 4 தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான ஒரு ஹாப்பியான நியூஸு TNPSC செய்தி வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? TNPSC group 4 தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. செய்தி என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்தடுத்த நல்ல தகவல்கள் உங்களுக்காக வரும். சரிங்களா? என்ன ஒரு ஹாப்பியான நியூஸ் அப்படின்னா பாருங்க, குரூப் 4 தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு இரண்டாம் கட்ட கலந்தாய்வு, அதுக்கு உண்டான மதிப்பெண் தரவரிசை எல்லாம் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான செய்தி தான். அதை படிக்கிறேன், நீங்கள் வந்து கேளுங்க. தொகுதி 4 பணிகளில் அடங்கிய இளநிலை உதவியாளர், வரித்தண்டலர், பண்டக காப்பாளர், தட்டச்சர் போன்ற பதவிகளுக்கு நேரடி நியமனம் செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 30/3/2022 அறிவிக்கை எண் கொடுத்த வாயிலாக விண்ணப்பங்கள் கோரியிருந்து தேர்வு எழுத்தேர்வு 24/7 அதாவது டேட் கொடுத்து அன்றைக்கி வந்து நடைபெற்றுச்சு. இதுக்கு உண்டான பெற்ற மதிப்பெண் தரவரிசை விவரம் வந்து 24/3/2022 தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. தொகுதி 4 பணிகளில் அடங்கிய இளநிலை வரித்தண்டலர், பண்டக காப்பாளர், தட்டச்சர் பதவிகளுக்கான இரண்டாம் கட்ட மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் சரிங்களா, இரண்டாம் கட்ட மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு 3/1/2024 அன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எண் தேர்வாணைய சாலை பிராட்வே இந்த அட்ரஸில் தேர்வாணைய அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. சரிங்களா? மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர் மதிப்பெண், ஒட்டுமொத்த தரவரிசை எண், இடஒதுக்கீடு விதிக்கு அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட தற்காலிக தெரிவாளர்கள் பட்டியல் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. சரிங்களா? உங்களுடைய தரவரிசை, மதிப்பெண் எல்லாம், இடஒதுக்கீடு எல்லாம் வந்து இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் TNPSC gov tnpsc.gov.inலேருந்து பதிவிறக்க செய்து கொள்ளலாம். உங்களுடைய கலந்தாய்வுக்கான விவரங்களை SMS மற்றும் இமெயில் மூலமே மட்டுமே வந்து தெரிவிக்கப்படும் அதற்கான விவரம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தனியார் தபால் மூலம் அனுப்பப்பட மாட்டாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் விண்ணப்பத்தில் அளித்துள்ள தகவல்கள் மற்றும் காலி பணிகளுக்கு ஏற்ப கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்படுவார். எனவே அழைக்கப்படும் அனைவருக்கும் கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்பட்டு பணி நியமனம் வழங்கப்படும் என்பதற்கு உறுதியளிக்க இயலாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் ரொம்ப ஹாப்பியான நியூஸு. இரண்டாம் கட்ட கலந்தாய்வுக்கான தற்காலிக தெரிவு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான். சரிங்களா? இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.